காஷ்மீரில் நடந்த தாக்குதல் அடுத்து பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் குறித்து பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி, மூத்த பத்திரிகையாளர்களும் சரி, இயக்குநர்களும் சரி, சினிமா துறை சார்ந்தவர்களும் வெவ்வேறு கருத்துல வந்துட்டு பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
இவங்க வந்து பஹல்காமில் நடந்த தாக்குதல் குறித்து தவறான தகவல்களை பரப்புவதில் வந்து யார் சீக்கிரம் பரப்புறதுங்கிறதுல வந்து ரொம்ப போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆண்ட்ரியான்னு ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து இந்த கலவரத்தை பயன்படுத்தி வகுப்புவாதம் வளராமல் பார்த்து கொள்ள வேண்டும்ங்குது. வகுப்புவாதம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? இந்த கலவரம்னா என்னன்னு தெரியுமா? இந்த சுந்தரவல்லின்னு ஒரு நாரசரிக்கு இந்திய இராணுவத்தினர் போய் தான் சுட்டுட்டு பாகிஸ்தான் இராணுவத்தினர் பழி போடுறாங்க. ஏற்கனவே வந்து நான் ஒரு உதாரணம் இருக்குங்கிறா. அவள் பொம்பளையாக இருந்தால் இதை நிரூபிக்கணும். ஏற்கனவே நடந்த தாக்குதலில் இதே தான் நடந்துச்சு. அவள் பாகிஸ்தான்காரன் சொல்கிற செய்தியே இங்கே சொல்லிட்டு இருக்கா உண்மைன்னு. இந்த நாதாரி கூட்டம்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்திய இராணுவத்தினரை பழிப்பது பிஜேபி குறை சொல்வது போன்று இவர்கள் நினைச்சுக்கிட்டு இந்திய இராணுவத்தை குறை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஞானவேல்ராஜான்னு ஒரு இயக்குனர், ஒரு சிறுமி ஆப்ரேஷன் வந்த சிறுமிக்கு 48 மணி நேரம் டைம் கொடுத்து திருப்பி போக சொல்வது எந்த விதத்தில் மனிதாபிமானம்னு கேட்குறான். சரி, அந்த மனிதாபிமானம் உனக்கு இருக்குல்ல, அந்த மனிதாபிமானம் உள்ளவன் தானே நீனு. அந்த மனிதாபிமானம் உள்ள மனுஷனா நீ இருந்தின்னா, உன் மனசில் நேர்மை இருந்துச்சுன்னா, அண்ணா நகரில் 10 வயசு சிறுமியை ஒருத்தன் 7 நாள் வச்சு கற்பழிச்சானே, அதுக்கு காவல்துறை முறையாக வழக்கு பதிவு செய்யலையே, நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கை எடுத்து அதற்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கும் வரை தமிழக அரசு சம்பந்தமான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலையே, காவல்துறை தன் கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் அது சம்பந்தமா எந்த பதிலும் இதுவரைக்கும் சொல்லியே, இதுக்கு ஏன் மனிதாபிமானம் உனக்கு வரல? இது ஏன் மனிதாபிமானத்தோட 10 வயசு சிறுமிக்கு, தமிழ்நாட்டில் நடந்த சிறுமிக்கு, கொடுமை நடந்த சிறுமிக்கு நீ ஏன் கேள்வி கேட்கல? பாகிஸ்தான் சிறுமிக்கு கேள்வி கேட்கிறீல்ல, மானங்கட்ட பயல. இங்க அமிஞ்சிக்கரையில் நடந்த விஷயம்டா. அமிஞ்சிக்கரையில 10 வயசு குழந்தைக்கு நடந்த கொடூரம், கோர்ட்டு சொல்லி உயர் நீதிமன்றம் சொல்லி போக்சோ வழக்கு போடுறாங்க. குற்றவாளி டேபிளில் உட்கார வச்சுக்கிட்டு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெட்ரோலை போட்டு அந்த போலீஸ்காரியை அடிச்சிருக்கா. அவன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கோர்ட்டு கடுமையாக கண்டிச்சு சிபிஐக்கு உத்தரவிட்டதுக்கு அப்புறம் அந்த வழக்குக்கு எதிராக சிபிஐ விசாரணை கூடாதுன்னு 50 லட்ச ரூபா வக்கீல் ஃபீஸ் கொடுத்து உச்ச நீதிமன்றம் ஓடுது இப்போ ஸ்டாலின் அரசாங்கம். அதெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இருக்கா உனக்கு? துணிவு இருக்கா உனக்கு? நேர்மை இருக்கா உனக்கு? உண்மை இருக்கா உனக்கு? மானங்கட்ட பையில இதுக்கு மட்டும் வந்து கேட்கிற. இந்திய அரசாங்கம் தன் பிரஜைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் எடுக்கக்கூடிய நடவடிக்கை. இந்த நடவடிக்கையில சில பேர் பாதிக்கப்படதான் செய்வாங்க. அதெல்லாம் பத்தி கவலைப்பட முடியாது. நம்ம வாவான்னு கூப்பிடலையே, மெடிக்கலுக்கு வா, ஆப்ரேஷனுக்கு வா, நம்ம கூப்பிடலையே. அவன் தானே வந்தான். அந்த நாட்டில் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கல, அந்த நாட்டில் உருப்பிடல, அந்த நாட்டில் வந்து சோறு கிடைக்கல, அந்த நாட்டில் கோதுமை கிடைக்கல, அந்த நாட்டில் தண்ணி கிடைக்கல, அந்த நாட்டில் முறையான மருத்துவம் கிடைக்கல. அவன் தீவிரவாதத்தை மட்டும் உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணி இந்த இந்தியாவுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கான். இது தீவிரவாத தாக்குதல்னு சொல்றதே தப்பு சார். பாகிஸ்தானுடைய மறைமுக தாக்குதல் தான் இதை நம்ம பார்க்கணும். அவன் ஒரு தீவிரவாதிகள் குடோன் வச்சு ஒரு ஃபேக்டரி வச்சு உற்பத்தி பண்ணி அவன் இந்தியா மீது வந்து மறைமுக தாக்குதலை ஒரு ஒரு பிராக்சி வாரம் நடத்திக்கிட்டு இருக்கான் பாகிஸ்தான்காரன். அந்த நாட்டோட பிரச்சனை குழந்தையா இருந்தான்னா கிழவனா இருந்தான்னா ரொம்ப தவறான செயல்ல இது. இந்திய அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்குது. இன்னைக்கு காலம்பரை 10 மணிக்குள்ள போங்கன்னா சொல்லுது, 48 மணி நேரம் டைம் கொடுத்து போக சொல்லுது. மருத்துவர்கள் பேசணும் சமமா இந்திய அரசாங்கத்தோட, இந்த குழந்தை இந்த கண்டிஷன்ல வந்திருக்குது, இந்த குழந்தைக்கு ஒரு வாரம் டைம் வேணும்னு பேசுறதுக்கு அவனுக்கு யோக்கியதை இருக்கு. ஒரு சினிமாக்காரங்கிற போர்வையில உனக்கு என்னடா அதிகாரம் இருக்கு? நீ எப்படி இதை பேசுவ? நீ யாரு அதை பேசுறதுக்கு? நீ பேசுறதா இருந்தா அண்ணா நகர் அவிஞ்சிகரில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கும் பேசியிருக்கணும். திருச்சி மணப்பாறையில ஒரு 8ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல அந்த பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய கரஸ்பாண்டனுடைய பையனே 10-12 வயசு பொண்ணுங்க 30 பொண்ணுங்களுக்கு மேல பாலியல் தொந்தரவு செஞ்சிருக்கிறான். ஒரு ஊடகம் கண்டுக்கல, ஒரு அச்சு ஊடகம் தினமலரை தவிர பாக்கி எந்த அச்சு ஊடகமும் அதை கண்டுக்கல. தினமலர்ல நியூஸ் வந்து நம்மை போன்ற ஆட்கள் மீடியாவில் யூடியூப்ல பேசி கதறினதுக்கு அப்புறம் தான் அவன் மேல எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிவு செய்து இந்த காவல்துறை. நேற்று அண்ணாமலை ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. இந்த 2 வருஷத்துல தமிழ்நாட்டில் பதியப்பட்ட போக்சோ வழக்குகள் 16,000ங்கிறாரு. ஸோ 16,000 சிறுமிகளை இங்கு உள்ள காமுகர்கள் சீரழிச்சிருக்காங்க. அதை பத்திலாம் உனக்கு பேச யோகியதை இருக்க அந்த ஞானவேல் ராஜாவுக்கு? உனக்கு உண்மை கதையை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு உண்மை கதையில பொய்ய சொல்றவன் தான்டா நீனு. உண்மை கதையின் நாயகன் எந்த ஜாதின்னு மாத்தி சொல்ற அயோக்கியப்பா தான்டா நீனு. ஒரு தமிழ் பிராமண குடும்பத்தை தெலுங்குக்காரன் சித்தரிச்சவன் தான்டா நீனு. உனக்கெல்லாம் என்னடா உண்மை நியாயம் நேர்மையை பத்தி பேசுறதுக்கு, மனிதாபிமானத்தை பத்தி பேசுறதுக்கு ஸ்ரீ ஞானவேல் ராஜாவுக்கு என்ன அருகதை இருக்குன்னு கேட்கிறேன். அப்புறம் மூத்த பத்திரிகையாளர் மணி 12 இஸ்லாமியர்களும் அங்கு கொல்லப்பட்டார்கள்ன்றான். டேய், அந்த 12 பத்திரிகை, அந்த 12 இஸ்லாமியர்கள் பேரை சொல்றா பார்ப்போம். இந்த ஆள் தான் ஒரு தடவை சொன்னான், காஷ்மீர் முழுக்க 20 லட்சம் ராணுவ வீரர்களை வைத்து காஷ்மீரை கட்டுப்படுத்துகிறார்கள்னு. மொத்தம் இந்தியாவில் இருக்கிற தரைப்படை வீரர்களே 22 லட்சம் பேர் தான். அதில் 20 லட்சம் பேரை கொண்டு போய் காஷ்மீரில் நிப்பாட்டுவாங்களாம். இந்த பைத்தியக்கார பையன் வந்து பிடிஐயில் வேலை செஞ்சேன், இந்தியா டுடேல வேலை செஞ்சேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வேலை செஞ்சேன்னு பீத்தி பெணாத்திக்கிறாரு. ஒரு இந்திய அரசாங்கமாக பார்க்கக்கூடாது, இது ஒரு மோடியோட செயல்பாடாக பார்க்கக்கூடாது, இது பாரதிய ஜனதா கட்சியின் செயல்பாடாக பார்க்கக்கூடாது. ஒரு தீவிரவாத தாக்குதல் நம்ம சிவிலியன் மேல, பொதுமக்கள் மேல நடத்தப்பட்டிருக்கு. இதற்கு கொதித்தெழ வேண்டும். இல்லை உங்களுக்கு மோடி கவர்மெண்ட் இதில் வந்து வார் பண்ணி ஏதோ பண்ணி சக்சஸ் பண்ணி ஜெயிச்சு போடுறாங்க, அதனால அவங்களுக்கு கிரெடிட் வந்துடணும்னு சொன்னால் வாயை மூடிட்டு சும்மா இருக்கணும். அது வாரெல்லாம் முடிஞ்சு வார் வரப்போதா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்கள் விமர்சனத்தை வைக்கணும். ஒரு இன்சிடென்ட் நடந்து 48 மணி நேரம் முடியல, அதுக்குள்ள இந்த thirumavalavan வந்து அமித்ஷா போனாரு, நரேந்திர மோடி ஏன் அங்கு செல்லவில்லை, அமித்ஷா பதவி விலக வேண்டும், இது உளவுத்துறையின் தோல்வி, அமித்ஷா பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு முத நாள். அடுத்த நாள் ஏன் மோடி போகலன்னு கேட்கிறாரு. மிஸ்டர் thirumavalavan, மேற்கு வங்கத்தில் மிகப்பெரிய மதக்கலவரம் ஏற்பட்டு இந்துக்கள் தாக்கப்பட்டார்கள். பங்களாதேஷிலிருந்து சட்டத்துக்கு புறம்பாக பங்களாதேஷில் குடியேறி அங்கு வாழக்கூடிய மக்களால் மாநில அரசாங்கத்தின் தூண்டுதலின் பேரில் இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், இந்துக்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. அதற்கும் மோடி ஐயா போகல. அதை ஏன்டா நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? மேற்கு வங்கத்துக்கு ஏன் போகலன்னு கேட்டியா நீனு? வேங்க வேலைக்கு ஏன் முதலமைச்சர் போகலன்னு கேள்வி கேட்டிருக்கா நீ?
வேங்கைவயலில் மலம் கலந்தாங்கல்ல, அங்கே ஒரு 30 வீடு தானே பட்டியலின மக்கள் வசிக்கிறாங்க. அது புதுக்கோட்டைக்கு மட்டும் முதலமைச்சர் 2 தடவை போயிட்டு வந்திருக்காரு, துணை முதலமைச்சர் 4 தடவை போயிட்டு வந்திருக்காரு. 2 பேரும் புதுக்கோட்டை மக்களை போய் பார்த்து, வேங்கைவயல் மக்களை பார்த்து, வேங்கைவயல் பட்டியலின மக்களை பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்களா? ஏன் முதலமைச்சர் போகல? இதை ஏன் கேள்வி கேட்க மாட்டாங்கிற? இது என்ன உளவுத்துறை தோல்வி உனக்கு? 100 பேர் 2 இன்சிடென்ட்ல கள்ளசாராயம் குடிச்சு 20 வருஷத்துக்கு முன்ன செத்து போனாயா? அது உளவுத்துறை தோல்வி இல்லையா உனக்கு? காவல்துறையின் தோல்வி இல்லையா? இதை பார்த்து நீ முதலமைச்சரை கேள்வி கேட்டியா? நீ உலகத்திலேயே மிகச்சிறந்த உளவுத்துறையை வைத்திருக்கக்கூடியது இஸ்ரேல் தான். அதன் அமைப்பான மொசாட்டு தான். அது கண்ணிலேயே மண்ணை தூவி விட்டு ஆயிரக்கணக்கான மிசைலை ஏவி ஒரு நாளில் ஏவி விட்டு வந்து நூற்றுக்கணக்கான இஸ்ரேலர்களை பிடிச்சிட்டு போயிட்டானுங்க பிணை கைதிகளா. மொசாட்டுக்கே தோல்வி வருது. அவன் உலகம் ஃபுல்லாக அவனுடைய உளவுத்துறை வச்சு ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட உளவுத்துறைக்கே சில சறுக்கல் ஏற்பட்டுடுச்சு. அதனால தானே அந்த வாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மேஜர் மதன்குமார் சார் தான் ஒரு வீடியோவில் சொன்னார், 100 தீவிரவாத தாக்குதலை நம்ம தடுத்து நிப்பாட்டிருக்கிறோம், நிப்பாட்டுவோம், அது நியூஸ் ஆகாது. ஒரே ஒரு தாக்குதல் நடந்ததுன்னா அது பெரிய நியூஸ் ஆகிடும். உடனே இராணுவம் தோல்வி, உளவுத்துறை தோல்வி, அது தோல்வி, இது தோல்வின்னு நம்ம ஆளுங்கெல்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் 100 தடவை தடுத்தாங்களா? அதை பற்றி ஒருத்தன் பேசியிருப்பானா? 100 தடவை தோடுது, 100 தடவை தடுக்கிறதுக்கு ஒவ்வொரு இராணுவ வீரனும் எவ்வளோ போராடி இருப்பான், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் அந்த கடும் குளிர்ல பனிலையும். அதெல்லாம் பற்றி இவங்க யோசனை பண்ணவே மாட்டாங்க, அதை பற்றிலாம் இவங்க சிந்திக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்யறதுக்கு ஒரு காரணம் வேணும், உளவுத்துறை தோல்வின்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மதன்குமார் சார் பேசியிருந்தார்ல, அதுக்கு என்ன இவங்களோட பதில்? பிரதமர் எல்லா நிகழ்ச்சிக்கும் போயிட்டு இருக்கு, எங்கே போகணும் அங்கே சரியாக போறாரு, என்ன பண்ணுவோம் அதை சரியாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்திய அரசாங்கமாக இதை நீங்கள் பார்க்கணும். பாகிஸ்தான் நமது எதிரி நாடு. பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணா இங்க உள்ள இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட் பண்றதா நினைச்சு இந்த புறம்போக்குங்க குறைச்சிக்கிட்டு இருக்கானுங்க சார். இங்க இவங்க குறைக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணா இந்திய முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் பண்ணதா அர்த்தம், அவங்கள்ட்ட நம்ம ஓட்டு பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கானோ. இதை இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் உணர்ந்து பார்க்கணும். நீங்கள் இந்தியர்கள், அவன் பாகிஸ்தானிக்காரன். பாகிஸ்தான்ல ஃபேக்டரி வச்சு ஒரு இண்டஸ்ட்ரி ஆட்டம் தீவிரவாதிகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதை நான் சொல்லல, இன்றைய பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர் பேட்டியில அப்பட்டமா சொல்லியிருக்காரு. கடந்த 30-40 ஆண்டுகளாக அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் உங்களுக்கு தீவிரவாதிகளை உற்பத்தி செஞ்சு இந்த டர்ட்டி ஒர்க்கை நாங்கள் பண்ணணும், ஆனால் இந்த தாக்குதலை நான் பண்ணலை அப்படின்றான். இன்னும் 10 வருஷம் கழிச்சு இந்த பகல்காம் தாக்குதலை நாங்கள் தான் பண்ணணும், அப்போ நடந்த தாக்குதலை நாங்கள் பண்ணலை அப்படின்னு இன்னொரு பாதுகாப்புத்துறை இஸ்லாமாபாத்தில் உட்காந்து பேசுவான். அங்கே உள்ள மக்களை தண்டிக்கலாமா, தண்ணீரை நிறுத்தலாமான்னா அந்த மக்கள் தண்டிக்கப்பட்டாலும் அந்த மக்கள் வெகுண்டு எழுதுவான், அரசாங்கத்தை கேள்வி கேட்பான், அரசாங்கத்தை எடுத்து போராடுவான், அந்த அரசாங்கத்துக்கு புத்தி வரும். அதான உண்மை. உலக நாடுகளை இந்த மோடி அரசாங்கம் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கை கொடுத்து ஆச்சரியப்பட்டு புருவத்தில் கை வச்சு புருவம் உயர்த்தி வேடிக்கை பார்க்குறாங்க. ஒரு உலக நாடுகள் சிந்து நதி நீரை தடுத்து நிப்பாடுது, ஒரு உலக நாடு கேள்வி கேட்டிருக்கா சார் நீங்க செஞ்சது தப்புன்னு? ஆனா இங்க உள்ள புறம்போக்குகள் தான் அதுக்கு கத்திக்கிட்டு இருக்காங்க. இதை இந்திய மக்கள் உணரணும், தமிழ்நாட்டு மக்கள் உணரணும். இந்த thirumavalavanகளோ இல்லை ஸ்டாலினோ இல்லை சுந்தரவல்லியோ இல்லை டாக்டர் ஷாலினியோ இல்லை இந்த ஞானவேல் ராஜா போன்ற புறம்போக்குகளோ, இவர்கள் இந்தியர்கள் இல்லை, இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர்கள், இந்திய தேசிய விரோதிகள், ஆன்டி இந்தியன்ஸ் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்திய தேசத்தின் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும் என்று தமிழக மக்களை அன்புடன் கேட்டுக்கிறேன்.